அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் இந்த துஆவை ஓதி நீங்கள் எதை கேட்டாலும் அல்லாஹ் மறுக்காமல் தருவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தஹஜ்ஜத்துடைய நேரத்தை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பொழுது, தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் கேட்கப்படுகின்ற துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படுகின்றது. அதே போன்று ஃபர்லான ஐவேளை தொழுகைக்கு பின்னால் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த தொழுகை, ஃபர்லான ஐவேளை தொழுகைக்கு பின்னால் இருக்கக்கூடிய அடுத்து மிகச்சிறந்த தொழுகை தஹஜ்ஜத்துடைய தொழுகை என்பதாக கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த அளவுக்கு சிறப்புகள் கூறப்பட்ட ஒரு தொழுகை தான் இந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகை, இந்த இரண்டு ரக்காத்துக்கள், நாம் இந்த இரண்டு ரக்காத்துக்களை தொழுது நாம் நம்முடைய தேவைகளை கேட்போம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருவான். பல பேர் தங்களுடைய வாழ்க்கையில் இந்த தஹஜ்ஜுடைய தொழுகையை தொழுதுவிட்டு அவர்களுடைய தேவைகளை கேட்டு அல்லாஹ் அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து வைத்திருக்கின்றான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு தொழுகை தான் இந்த தஹஜ்ஜுடைய தொழுகையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள், யார் வலிமையாக இந்த தஹஜ்ஜுடைய தொழுகையை தொழுது வருகிறார்களோ அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய முகத்தில் அல்லாஹ் பிரகாசத்தை ஏற்படுத்துகின்றான், அல்லாஹ் பொலிவை உண்டாக்குகின்றான் என்பதாக இமாம் ஷாஃபிஇ ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த ஒரு தொழுகை தான் இந்த தஹஜ்ஜுடைய தொழுகையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த தஹஜ்ஜுடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்தினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களை அவன் கபூல் செய்கின்றான். ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தஹஜ்ஜுடைய நேரத்தில் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கீழ்வானுக்கு வருவதாகவும் வந்து அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், என்னை அழைக்கக்கூடியவர்கள் யாரும் இல்லையா? என்னை அழைக்கக்கூடியவர்களுக்கு பதில் வழங்க நான் காத்து கொண்டிருக்கின்றேன். என்னிடம் உதவி தேடுபவர்கள் யாரும் இல்லையா? என்னிடம் உதவி தேடுபவர்களுக்கு உதவி செய்ய நான் காத்து கொண்டிருக்கின்றேன். என்னிடம் ஆரோக்கியத்தை கேட்பவர்கள் யாரும் இல்லையா? என்னிடம் ஆரோக்கியத்தை கேட்பவர்களுக்கு நான் ஆரோக்கியத்தை வழங்க காத்து கொண்டிருக்கின்றேன் என்பதாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கீழ்வானுக்கு வந்து கூறுவதாக அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த அளவுக்கு சிறந்ததொரு தொழுகை, அந்த அளவுக்கு சிறந்ததொரு நேரம் இந்த தஹஜ்ஜுடைய நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் விரும்பியவர்களுக்கு மாத்திரமே இந்த தஹஜ்ஜுடைய தொழுகையை தொழக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் வழங்குகின்றான். அதாவது அவர்கள் ஐவேளை தொழுகை தொழக்கூடியவர்களாக இருக்கலாம், ஆனால் அல்லாஹ் யாரை தேர்ந்தெடுக்கின்றாரோ, அல்லாஹ் யாரை நேசிக்கின்றாரோ அவர்களுக்கு மாத்திரமே இந்த தஹஜ்ஜுடைய தொழுகையை தொழக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் வழங்குவதாக அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த அளவுக்கு சிறந்த ஒரு தொழுகையாக இந்த தஹஜ்ஜுடைய தொழுகை இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று இந்த தஹஜ்ஜுடைய நேரத்தில் நாம் இதனை ஓதி துஆ கேட்டால் அல்லாஹ் மறுக்காமல் ஏற்றுக்கொள்வான் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அந்த துஆவை இப்பொழுது நாம் பார்க்கலாம். லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்ஹம்துலில்லாஹ் வசுப்ஹானல்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் அல்லாஹும்ம ஃபிர்லி. மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை ஓதுகின்றேன். லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்ஹம்துலில்லாஹ் வசுப்ஹானல்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் அல்லாஹும்ம ஃபிர்லி. இந்த துஆவினுடைய பொருளை பாருங்கள். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு நிகரானவன் வேறு யாரும் இல்லை. ஆட்சி அதிகாரம் அவனுக்கே உரியது, புகழும் அவனுக்கே உரியது.
அவன் அனைத்து பொருட்கள் மீதும் ஆற்றலுடையவன். அல்லாஹ் தூயவன், வணக்கத்திற்குரியவன். அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. அல்லாஹ் மிக பெரியவன். நன்மைகள் செய்வதும் தீமைகளிலிருந்து விலகுவதும் அல்லாஹ்வின் உதவியால் தான். இறைவா என்னை மன்னித்து விடு என்று ஓரக்கூடிய இந்த துஆவை ஓதி யார் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கின்றார்களோ அவர்களுடைய பிரார்த்தனைகள் மறுக்கப்படாமல் அங்கீகரிக்கப்படும் என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். புகாரி என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த அளவுக்கு சிறப்பு மிகுந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்பதற்கு ஏராளமான விடயங்கள் இருக்கலாம். தஹஜ்ஜத்துடைய நேரம், அந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்துவோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களை மறுக்காமல் ஏற்றுக்கொள்வான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ், யக்கீனோடு ஓதுவோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நாம் யக்கீனோடு கேட்கக்கூடிய துஆக்களையே அவன் ஏற்றுக்கொள்கின்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதனுடைய துஆ அல்லாஹ்விடத்திலே மூன்று விதத்தில் அங்கீகரிக்கப்படுகின்றது. முதலாவது, அந்த மனிதன் துஆ கேட்டவுடனேயோ அல்லது சிறிது காலம் தாழ்த்தியோ அந்த துஆ ஏற்றுக்கொள்ளப்படும். இரண்டாவது, அந்த துஆவின் மூலமாக அவருக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துக்களில் இருந்து அல்லாஹ் அந்த மனிதனை காப்பாற்றுவான். இன்னும் கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மூன்றாவது, நாளை மறுமையுடைய நாளில் அந்த துஆவினுடைய பலனை அந்த மனிதன் அடைந்து கொள்வான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே ஒருபோதும் வீணாகுவதில்லை. ஆக நாம் இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.